பாருங்கள் மக்களே, என் தம்பி வேலை செய்கிறதுலேருந்து மாங்காய் பொறிச்சிட்டு வந்தான். பொறிச்சிட்டு வந்ததும் எங்கள் அம்மாவோட அலப்பறை தாங்க முடியல, உடனே ஊறுகாய் போடுறாங்க அம்மா. மாங்காய் ஊறுகாய். இந்த மாங்காய் வெறும் வாயில சாப்பிட்றக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப இனிப்பாக இருக்குது. எவ்வளோ மாங்காய் இருந்துச்சு தெரியுங்களா? ஒரு மரத்தில் நிறைய மாங்காய் கொண்டாந்தான். பாதி நான் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம். இதில் ஊறுகாய் போட்டால் நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் வெறும் வாயில சாப்பிட்றக்கே ரொம்ப நல்லா இருக்குது ஊறுகாய். மாங்காய் பாருங்கள், சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டாச்சு. நான் ஊறுகாய் போட்டதுக்கப்புறம் ஒரு வீடியோ தரேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருக்குதா? இந்த மாங்காய் பழுத்து இருக்குதுங்க, கொஞ்சம் அடிபட்டிருக்குது. ஆனால் சாப்பிட நல்லா இனிப்பாக இருக்குங்க. பச்சை காயை சாப்பிட்டாலே ரொம்ப இனிப்பாக இருக்குது. எங்கள் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன கொட்டையோடு போட்டிருக்காங்களே நினைக்காதீங்க. மாங்காய் அது கொட்டையோடு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. அது உப்பு மிளகாயில ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமாம்மா. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இங்க பாருங்க, வெறும் வாயில சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஊறுகாய் போட்டதுக்கப்புறம் ஊருக்கு ஒரு ஜாடி பேக் பண்ணிடுவோம். எங்கள் சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.
நன்றி.